உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு மிஞ்சி போச்சு அப்படின்னா அதை வச்சு சூப்பராக ஒரு உருளைக்கிழங்கு போண்டா செஞ்சிடலாங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக கடைகளில் கிடைக்கக்கூடிய போண்டா மாதிரியே நல்லா டேஸ்டியாக கிறிஸ்பியாக உருளைக்கிழங்கு போண்டா ரெடி பண்ணிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் காய்கறிகள் எதுவும் இல்லை அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நல்லா டேஸ்டியாக ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபியும் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் எந்த ஒரு காய்கறிகள் இல்லை அப்படின்னா இதை மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ கொஞ்சமாக குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்குங்க. இது எல்லாமே சேர்த்து நல்லா ஹீட் ஆனதுமே ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு சேர்த்துக்குங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். இதுக்கு எந்த ஒரு காய்கறிகள் தேவையில்லை. வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப சிம்பிளாக கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எந்த காயும் தேவையில்லைங்க. நம்ம மேக்ஸிமம் வந்து வீட்டில் குடும்பம் நடத்துகிற பெண்கள் எல்லாருமே வீட்டில் வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, தேங்காய், பூண்டு இதை மட்டும் நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னா கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு எதுவும் இல்லைன்னா கூட அழகாக இந்த ரெசிபியை நம்ம செஞ்சிடலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுமே வெங்காயம், ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரே ஒரு மிளகாய், பச்சை மிளகாய் சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுறணும். இது மட்டும் இருந்தாலே போதுங்க, எந்த ஒரு குழம்புமே தேவையில்லை. நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இந்த தக்காளி, வெங்காயம் இது எல்லாமே வந்து நல்லா வதங்கி வரணும். இதில் வந்து நல்லா வதக்குனாதான் வந்து அந்த ரெசிபி நல்லா டேஸ்டியாக செம்மையாக இருக்கும். இது எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்குங்க. மல்லி புதினா இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு காரத்தை நம்ம சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இந்த மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதங்கினதும் நீங்கள் எந்த டம்ளரில் அரிசி எடுக்கிறீங்களோ அந்த டம்ளரில் ஒன்றுக்கு ரெண்டு அப்படின்னு சொல்லி கணக்கு வச்சுக்கணும். நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்து இந்த ரெசிபி செய்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஊற போட்டுட்டேன். அதனால் ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அப்படின்னு நாலு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிட்டேன். ரெண்டு டம்ளர் அரிசி போட்டோம் அப்படின்னா அதுக்கு நாலு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். கொஞ்சமாக கலர் பவுடர், உப்பு பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக எந்த ஒரு காயும் இல்லாமல் ரொம்ப அழகாக குயிக்காக செஞ்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இந்த ரெசிபி செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ அரிசி எல்லாம் சேர்த்துனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாமே டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள். நம்ம சமைக்கிற ரெசிப்பியை வந்து அப்பப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் அதில் எது கம்மியாக இருக்கோ அதை நம்ம ஆட் பண்ணிக்க முடியும். கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழையை சேர்த்து எந்த அளவுக்கு விசில் வச்சா வேகுமோ அந்த அளவுக்கு நீங்கள் விசில் வச்சு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மாவாட்டலான்னு சொல்லிட்டு உளுந்து ரேஷன் அரிசி தான் எல்லாமே ஊற வச்சுருந்தேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் ரேஷன் அரிசியில் எப்படி இட்லி தோசை சுடணும்னு வீடியோ அப்லோடு பண்ணியிருக்கோம். அளவுகள் எல்லாம் கரெக்டாக போட்டால் சூப்பராக வரும். நெக்ஸ்ட்டு வாழைக்காய் வாங்கி இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சு ஒன் வீக் ஆச்சுங்க. ஆனால் இப்போ வரைக்கும் வாழைக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக புதுசாக இருந்துச்சு. நான் வந்து ஒரு ரெண்டு விசில் வச்சுட்டு சிம்மில் ஒரு பத்து நிமிஷம் வச்சுட்டேன். சாப்பாடு பாருங்கள் நல்லா அப்படியே உதிரியாக பொல பொலன்னு இருந்துச்சுங்க. கொஞ்சம் கூட அடியும் பிடிக்கல. நல்ல சாப்பாடு குலையாமல் டேஸ்டியாக வந்துருந்துச்சு. ரொம்ப சிம்பிளான மெத்தடுங்க. உங்களுக்கு சமைக்கவே பிடிக்கல அப்படிங்கிற டைமில் இதை மட்டும் நம்ம செஞ்சு சாப்பிட்டா போதும், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் இருந்தால் போதுங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியான ரெசிபி நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றலாம். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு எந்த ஒரு காய்கறிகளும் தேவையில்லை. வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் இருந்தால் போதும். ரொம்ப சிம்பிளாக இந்த ரெசிபி நம்ம செஞ்சிடலாம். குடும்பம் நடத்துகிற பெண்கள் மேக்ஸிமம் வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்து பார்த்து வைப்போம். அந்த மாதிரி சம்டைம்ஸ் நமக்கே தெரியாமல் காய்கறிகள் எதுவும் இல்லாத டைமில் கண்டிப்பாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, தேங்காய், பூண்டு இது மட்டும் எப்பவுமே நம்ம தீர விடக்கூடாதுங்க. நமக்கு தீர போகிறதுக்கு முன்னாடியே நம்ம வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காய்கறிகள் இல்லைனாலும் அழகாக சிம்பிளாக இந்த ரெசிபி நம்ம செஞ்சு சாப்பிடலாம். நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இது வந்து எம்டி பிரியாணி தாங்க. இதுக்கு எந்த ஒரு சைட் டிஷ்ஷும் தேவையில்லை. நான் ஒரே ஒரு எக்கு மட்டும் பாயில் பண்ணியிருந்தேன். நெக்ஸ்ட் இதுக்கு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாலுமே செம்ம டேஸ்டியாக இருக்கும். இல்லை நீங்கள் சிக்கன் சால்னா, மட்டன் குருமா அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டாலும் அட்டகாசமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வீட்டில் உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு மிஞ்சி போச்சு அப்படின்னா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த உருளைக்கிழங்கு ரெசிபி நம்ம சேனலில் அப்லோடு பண்ணியிருக்கோங்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. நான் வெங்காயம் குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வெங்காயம் தான் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையும் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இந்த வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதையும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நான் ஆல்ரெடி என்னுடைய உருளைக்கிழங்கு பொரியலில் வந்து வெங்காயம், கடுகு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே சேர்த்திருக்கனால இதில் வந்து வெறும் வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா கொஞ்சமாக சேர்த்திருக்கேன். இது எல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க, அதாவது மிஞ்சி போன உருளைக்கிழங்கு பொரியலை இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த உருளைக்கிழங்கு பொரியல் செம்ம டேஸ்டியாக இருக்கும். நம்ம நிறைய கெஸ்ட்டு வந்திருக்காங்கங்கிற டைமில் நிறைய உருளைக்கிழங்கு பொரியல் செஞ்சு ஈவினிங் மிஞ்சி போச்சு, நைட் யாரும் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நீங்கள் இதை ரெடி பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கரண்டியை வச்சு மேஷ் பண்ணி விட்டுருங்க. உருளைக்கிழங்கு கொஞ்சம் கூட அந்த கட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா வந்து ஒரு பேஸ்ட்டு மாதிரி இருக்கணும். இப்போ கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கரம் மசாலா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்குங்க. கரம் மசாலா சேர்த்துனதும் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. நல்லா சுருக்குன்னு காரசாரமாக சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் இந்த அளவுக்கு போட்டு செஞ்சீங்க அப்படின்னா நல்லா டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு எல்லாமே இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி விட்டுறணும். அங்கங்கே கொஞ்சம் குட்டி குட்டியாக தாங்க உருளைக்கிழங்கு இருக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம பொடியை கட் பண்ணி வச்சுருந்த மல்லித்தழை எல்லாத்தையுமே இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். இது நல்லா ஆறி வரட்டும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கூல் பண்ண விட்டுருங்க. இந்த டைமில் நம்ம இதுக்கு தேவையான மாவை கரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் ஒரு கால் கிலோ மாவில் பாதி அளவு மாவு போட்டிருக்கேன். நான் இப்போ ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்குங்க, பச்சரிசி மாவு. நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கா பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. சோடா உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இது சேர்த்தணும் அப்படின்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இது எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்து செய்கிறனால கொஞ்சமாக பெருங்காயம் உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கடைசியாக கொஞ்சமாக கலர் பவுடரும் சேர்த்துனீங்க அப்படின்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே சேர்த்துனதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு தாங்க பிணையணும். நம்ம எடுத்ததுமே நிறைய ஊற்றிட்டோம் அப்படின்னா ரொம்ப தண்ணி மாதிரி போயிடும். இது உருளைக்கிழங்கு போண்டா அப்படிங்கிறனால மாவு வந்து நல்லா கொஞ்சம் இட்லி மாவு மாதிரி இருக்கணுங்க. தண்ணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உருளைக்கிழங்குல வந்து அந்த கடல மாவு பிடிக்காது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிணைஞ்சுக்குங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். மாவு பிணைஞ்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி எடுக்கும் போதே உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும், எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்கள். நல்லா இட்லி மாவு மாதிரி இருக்கணும். இப்படி கையில் எடுத்து விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி மெதுவாக விழுந்துச்சுனாலே வந்து பக்குவம் சரியாக இருக்குன்னு அர்த்தம்.
இப்போ
நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா நல்லா ஆறி வந்துருச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா குட்டி குட்டி பாலாக உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு கையில் ஒட்டுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சமாக ஆயில் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உருண்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி நான் எல்லாத்தையுமே வந்து உருண்டை போட்டு எடுத்துக்கிறேன். மிஞ்சி போன உருளைக்கிழங்குல எனக்கு மொத்தம் ஒன்பது உருண்டைகள் வந்துச்சு. இது எல்லாத்துக்குமே தகுந்த மாதிரி மாவும் நான் பிசைஞ்சு வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றி நல்லா காஞ்சி வந்ததுமே இந்த மாதிரி ஒவ்வொரு பாலாக இதில் போட்டு இந்த மாதிரி கையில் எடுத்து போடணும். இந்த மாதிரி போடும்போது நிறைய பேருக்கு வந்து மாவு வந்து பிடிக்கவே பிடிக்காது. எனக்குமே வந்து இந்த மாதிரி போடும்போது ஒரு பக்கம் வந்து உருளைக்கிழங்கு தெரிகிற மாதிரியும் ஒரு பக்கம் வந்து மாவு இருக்கிற மாதிரியும் இருந்துச்சு. எப்படி நம்ம சரி பண்ணுறதுன்னு நான் வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நான் ஃபஸ்ட்டு ஒரு மூணு பால் மட்டும் சேர்த்துருக்கேன். நான் உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி கையில் எடுத்து போட்டிருக்கேன். ஆனால் நான் மேக்ஸிமம் இந்த மாதிரி போண்டாலாம் கையில் போட முடியாதுங்க.
இந்த மாதிரி கையில் போட்டோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற அந்த உருளைக்கிழங்கு சம்டைம்ஸ் வந்து மேலே வந்து ஃபுல்லாக கவர் ஆகாமல் வெடித்து எல்லாம் எண்ணெயில் செதறதுக்குமே சான்சஸ் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை போட்டு அழகாக இந்த மாதிரி மாவை மேலே தூக்கி போட்டு போட்டிங்க அப்படின்னா அழகாக ஈஸியாக வந்து போண்டா ஃபுல்லாக கவர் ஆகி இருக்கும். எந்த பக்கமுமே வந்து கேப் தெரியாதுங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடு. உருளைக்கிழங்கு போண்டா போடும்போது இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி போட்டு அழகாக எடுத்து போட்டாலே ஃபுல்லாக கவர் ஆகிரும். எந்த பக்கமும் அந்த கேப்லாம் தெரியாது. நமக்கு உருளைக்கிழங்கு ஃபுல்லாக கவர் ஆகி இருந்தால் தான் வந்து எண்ணெயில் வந்து அந்த உருளைக்கிழங்கு பிரிஞ்சு வராமல் இருக்கணும். இல்லைன்னா எண்ணெயுமே ஃபுல்லாக இழுத்துரும். இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சு போட்டிங்க அப்படின்னா நல்லா அழகாக ஈஸியாக நீங்கள் போட்டு எடுத்துடலாங்க. உங்கள் கையிலையுமே மாவு படாது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லா பக்கமுமே வந்து மாவு ப நல்லா ஃபுல்லாக க்ளோஸ் ஆகி இருக்கும். இந்த மாதிரி போட்டுட்டேன். இங்கே பாருங்கள், நம்ம கையில் போட்ட போண்டா கூட வீருட்டு அங்கங்கே கொஞ்சம் உருளைக்கிழங்கு தெரியும். இதுவே நம்ம ஸ்பூனில் போட்டு எடுத்தது எந்த இடத்துலையுமே வந்து அந்த உருளைக்கிழங்கு தெரியாதுங்க, ஃபுல்லாக கவர் ஆகியிருக்கும். உருளைக்கிழங்கு போண்டா போடுறதுக்கு இந்த டிப்பையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். போண்டா நல்லா டேஸ்டியாக சூப்பராக வந்துருந்துச்சுங்க. மிஞ்சி போன உருளைக்கிழங்கை வச்சு இப்படியுமே நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மிஞ்சி போன உருளைக்கிழங்கு பொரியலை வச்சு சூப்பராக நம்ம உருளைக்கிழங்கு போண்டா ரெடி பண்ணிட்டோங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டுமே செம்மையாக வரும். இதே மாதிரி லாக் அல்லது ஒரு டிப்ஸ் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் bye friend, thank you for வாட்சிங்.